எடுத்து அம்மா நான் உன் உருவம் செஞ்சு வச்ச ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, சிவசக்தி அம்மாவே, அம்மாவே சிவசக்தி அம்மாவே. ஓடக்கர மண் எடுத்து உன் உருவம் செஞ்சு வச்ச ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்தேன் அம்மாவே, சிவசக்தி அம்மாவே. ஒரு மலரால் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே பூஜை செய்தேன். ஒரு மலரால் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே பூஜை செய்தேன். நம் மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா? நம் மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா? கல்லோ இல்லை கற்சிலையோ இந்த பூலோகத்தில் நீ தெய்வமானாய். கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானாய். பொன்னோ வெள்ளி பொருளோ இந்த ஆலயத்தில் நீ சாமியானாய். நான் கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் கருவறைக்குள் சேர்க்க கூடாதா? நான் கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் கருவறைக்குள் சேர்க்க கூடாதா? ஓடகர மண் எடுத்து உன் உருவம் செஞ்சு வச்ச ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே, சிவசக்தி அம்மாவே. நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவாய் அம்மா உன் முகத்தை பார்த்து. நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவாய் அம்மா உன் முகத்தை பார்த்து. என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா அம்மாவே, இந்த அடியர் முகம் பார்க்க வந்தாயா? என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா அம்மாவே, இந்த அடிய முகம் பார்க்க வந்தாயா? உன் முகத்தை பார்க்க ஓடி வந்தேனே அம்மாவே, உன் திருக்காட்சியை தந்திடுவாயா? நிலவில்லாத அந்த வானம் போல, நிலவில்லாத அந்த வானம் போல வாழுகிறோ எங்க நிலையோ ஏனம்மா? அங்கு முழு நிலவாய் தெரிந்தவள் நீயே அம்மாவே, என் முகம் மலர செய்தவள் நீயே. அங்கு முழு நிலவாய் தெரிந்தவள் நீயே அம்மாவே என் முகம் மலர செய்தவள் நீயே. பல மைல் கடந்து உன்னை காண வந்தேன், பல மைல் கடந்து உன்னை காண வந்தேன். உன் திருக்காட்சியை நான் காண்பதற்கு உன் திருக்காட்சியை தந்திடுவாயா அம்மாவே, நல்லருளை புரிந்திடுவாயா. உன் திருக்காட்சியை தந்திடுவாயா அம்மாவே, நல்லருளை புரிந்திடுவாயா. உன்னை நாடி வந்தே, உன்னை தேடி வந்தே, உன்னை நாடி வந்தே, உன்னை தேடி வந்தே. உன் திருமுகத்தை நான் காண்பதற்கு உன் திருமுகத்தை காட்டிடுவாயா அம்மாவே, நல்லருளை புரிந்திடுவாயா. உன் திருமுகத்தை காட்டிடுவாயா அம்மாவே, நல்லருளை புரிந்திடுவாயா. நான் அழுதேனே தாயே, நான் அழுதேனே, புலம்பினேனே உந்த சன்னிதானோ தாயே உன் வாசலிலே. நான் அழுதேனே, புலம்பினேனே உந்த சன்னிதானோ தாயே உன் வாசலிலே. உன்னை நாடி வந்தே, உன்னை தேடி வந்தே, உன் திருக்காட்சியை நான் காண்பதற்கு. ஒரு பாசம் ஒரு நேசம் இதை காட்ட இங்கு யாரும் இல்ல. ஒரு பாசம் ஒரு நேசம் இதை காட்ட இங்கு யாரும் இல்ல. நாங்க பாவப்பட்ட ஜென்மம் தானம்மா, அம்மாவே பக்க துணை நீதானம்மா. நாங்க பாவப்பட்ட ஜென்மம் தானம்மா, அம்மாவே பக்க துணை நீதானம்மா. சோதனையும் வேதனையும் போகுதம்மா உன் ஆலயத்திற்கு வந்தால். சோதனை கேட்ட உடனே உள்ளம் மகிழ்ந்து திறந்ததம்மா உந்தன் சன்னிதானம். மக்கள் சோதனையை கேட்ட உடனே உள்ளம் மகிழ்ந்து திறந்ததம்மா உந்தன் சன்னிதானம். அம்மா வந்தாலே அழகா காட்சி தந்தாலே, சிவசக்தி அம்மா வந்தாலே அழகா காட்சி தந்தாலே, என் முகம் பார்த்தாலே எனக்கு வாழ்வு தந்தாலே. அம்மா வந்தாலே அழகா காட்சி தந்தாலே, என் முகம் பார்த்தாலே எனக்கு வாழ்வு தந்தாலே. அம்மா சிவசக்தி அம்மா, தாயே பராசக்தி அம்மா, பிரதீஸ்வரி தாயே அம்மா, அம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி.